ஒரு ட்ராப் கூடி எண்ணெயை சேர்க்காம சோயா சங்க்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சு ஒரு ஹெல்தியான ஒரு குருமா. ஸோ இது zero oil kurma. Welcome to Healthy Eats episode 2. இந்த மாதிரி ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. ப்ரோட்டீன்காக soya chunks and green peas add பண்ணியிருக்கோம். அண்ட் இது பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், இதோட கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கசகசா ஆப்ஷனல் சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வெங்காயம், கேரட், பீன்ஸ், நீங்கள் வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் ஆட் பண்ணியிருக்கலாம். தக்காளி, கொஞ்சமாக வேக வச்ச க்ரீன் பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே உப்பு சேர்த்து நல்லா வேகட்டும். இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது, வாசனைக்காக புதினா, கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி குருமா தான் ஃபார் இயர்ஸ் now நான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். அண்ட் ப்ரோட்டீன்காக soya chunks, green peas and தேங்காயிலேருந்து healthy fats, வெஜிடபிள்ஸ்லேருந்து ஃபைபர்னு ரொம்ப ஹோல்சமாக இருக்கும். இது இடியாப்பம், சப்பாத்தியோட சர்வ் பண்ணுங்கள். Trust me, it's so good.